கரெக்டாக 6 மணி ஆனால் எங்கள் வீட்டில் கொசு அதிகமாக வந்துடுதுங்க.
தமிழ் புத்தாண்டு தினம் சபரிமலை சீசனையொட்டி தமிழ்நாடு முழுவதும் நிலக்கரியின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது.
அப்படியே எங்கள் வீடு அப்படியே மெயின் ரோடு அப்படியே சாக்கடை, பெரிய பாதாள சாக்கடை மாதிரி போகுதுங்க.
சென்னை மருத்துவமனை கோயம்பேடு மலர் சந்தைக்கு ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்து பூக்கள் கொண்டு வரப்படுகின்றன.
இந்த நகராட்சியில் அப்பப்போ கொசு ஊற்றி அடிக்கிறானுங்க. ஏதோ ஒரு புகையை போட்டு விட்டு போகிறாங்களா, அந்த புகையை போட்டதுங்க தெருவில் இருக்கிற கொசுவெல்லாம் வீட்டுக்குள்ளார வந்து குடி வந்துடுதுங்க.
இந்நிலையில் இன்று தமிழக கடற்கரையில் விட்டு விட்டு பெய்யும் மழை காரணங்களால் மலர் சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
6 மணி ஆனாங்க ஒரே கொசுங்க. ரவுண்டெல்லாம் ஒரு ஒரு கொசு வச்சுலாம் ஏற்றி வச்சா கட்டுப்படி ஆகிறது இல்லைங்க.
இதனால் விலையிலேயே கரிந்து விடுவதால்
அது வந்து நான் இப்படி வந்து ஒரு அகலில் கொஞ்சம் சூடத்தை ஏற்றி வச்சுட்டு மேலே இப்படி வச்சுருவேன்.
விலை உயர்வதை காரணமாக தெரிவித்துள்ளனர்.
இப்போ என்ன அது என்னமோ புகைச்சலா வருதுங்க. அந்த பையன் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்.
சற்று முன்னர் 1500 ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிலோ மல்லிகைப்பூ தற்போது 3000 ரூபாயாக உயர்ந்துள்ளதாக வியாபாரிகள் உள்ளனர்.
அவர் ஏதாவது அவருக்கு சாம்பிராணி புகை போடுறதா நினச்சி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். முழிக்கிறான், ஏதோ புகை வருது.
எல்லா சீசனையும்
உனக்கு தான் சளி பிடிக்காம இருக்கு, உனக்கு தான் புகை போடுறேன். ஆமாம், திருட்டு பயல.
இந்த சம்மங்கி வந்து 100 ரூபாய்க்கு தான் கிடைக்கும் இப்போ சீசன்ல. பட் இப்போ 80 ரூபா 90 ரூபாய்க்கு கம்மியாக கிடைக்க மாட்டேங்குது. அதுமாதிரி
என்ன தங்கம், உன்னை கொசு கடிக்கலையா?
500 ரூபா 600 ரூபா இருக்கும் பெரிய பெரிய இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
ஏன் தங்கம், ஆயாவை என்னையும் தான் கடிக்குது, உன்னை கடிக்கலையாப்பா?
காலையில
கொசு போயிடும்டி.
இல்லை.